வானியலாளர்கள் சுமார் 6 லட்சம் மைல் அகலம் கொண்ட ஒரு பெரிய பறவை இறக்கை போன்ற சூரிய வெடிப்பு நாளை பூமியை தாக்கக்கூடும் என்று எச்சரித்துள்ளார்கள். பொதுவாக சூரியன் ஒரு அமைதியான பந்தல்ல. அதன் மேற்பரப்பில் அவ்வப்போது தீவிரமான வெடிப்புகள் நிகழ்கின்றன. சூரிய புள்ளிகள் எனப்படும் காந்தப்புலம் செறிந்துள்ள பகுதிகளில் இந்த வெடிப்புகள் அதிகமாக நிகழும். ஒரு பெரிய சூரிய வெடிப்பு அதிக ஆற்றல் கொண்ட துகள்கள் மற்றும் மின்காந்த கதிர்வீச்சை விண்வெளியில் வெளியிடும். இது இப்போது நம் பூமியின் பக்கம் திரும்பியுள்ளது என்றும் நாளை நம் பூமியை தாக்க வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரியனின் வடக்கு அரைக்கோளத்தில் ஏற்பட்ட இந்த வெடிப்பை நாசாவின் செயற்கைக்கோள் துல்லியமாக படம் பிடித்துள்ளது. இப்படி கிளம்பிய இந்த புயலுக்கு பறவையின் சிறகு என்று பெயர் வைத்துள்ளார்கள். ஏனென்றால் இந்த புயல் பார்ப்பதற்கு பறவையின் சிறகு போல உள்ளது. சுமார் 6 லட்சம் மைல் அகலம் கொண்டது என்று கணிக்கப்பட்டுள்ளது. இது பூமியின் விட்டத்தை விட சுமார் 75 மடங்கு பெரியது. மேலும் இந்த பிரம்மாண்டமான சூரிய புயல் விண்வெளியில் மணிக்கு மில்லியன் கணக்கான மைல்கள் வேகத்தில் நம் பூமியை நோக்கி பயணித்து வருகிறது. வானியலாளர்களின் கூற்றுப்படி இந்த சூரிய புயல் நம் பூமியின் காந்தப்புலத்துடன் மோதும் போது அது ஒரு புவிகாந்த புயலை உருவாக்கும். மேலும் ஒரு வலுவான புவிகாந்த புயல் பூமியில் பல விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் மிக முக்கியமாக இது மின்சார கட்டங்களில் இடையூறுகளை ஏற்படுத்தலாம் என்றும் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். குறிப்பாக உயர் அட்சரேகை பகுதிகளில் அதிக பாதிப்புகள் இருக்கும் என்று கூறியுள்ளார்கள்.